குருஜியை நான் சந்தித்த விதத்தை நான் சொன்னேன்னா நீங்கள்லாம் அசந்துருவீங்க. ஒரு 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 ஃபேஸ்புக்கில் ஒரு போஸ்ட் ஒன்று வந்திருக்கு, ஒரு வீடியோ ஒன்று வந்திருக்கு. கருடன் மேலே ஒரு வராகி உட்கார்ந்துருக்காங்க. அந்த வராகியை கங்கை நதியில் ரெண்டு கரங்கள் முக்கி எடுக்குது கங்கை நதியில். அப்புறம்தான் குருஜியோட உருவம் தெரியுது. அவர் யார், எங்கே இருக்கார், எதுவுமே தெரியாது. ஒரு 2 வாரத்தில் ஒரு அம்மா எங்கள் கடைக்கு வர்றாங்க. அவங்களால என் வாழ்க்கை மாறப்போகுதுன்னு நான் அப்போ நினச்சி கூட பார்க்கல. வந்தாங்க. வந்தவங்க என்ன பண்ணாங்கன்னா, வராகியை தடவி தடவி சுற்றி சுற்றி பார்த்து, இவ்வளோ பெரிய வராகி டாலர்லாம் நம்ம கடையில் இருக்கும், அதை எடுத்து அவங்க முத்தம் கொடுத்தாங்க. எனக்கு அவங்களுடைய செய்கைகள் எல்லாமே வித்தியாசமாக இருந்தது. அன்னைக்கு ஃபுல் டே கடையில் இருக்காங்க. நான் அவங்கக்கிட்ட வந்து அப்புறமா பேசுகிறேன். ஃபஸ்ட்டு மீட்டிங்லேயே எங்களுடைய, அப்போ நான் வந்து நான் தான் பில்லிங் கவுண்டரில் இருப்பேன். பக்கத்துலேயே சேரை போட்டு நீங்கள் இங்கே உட்காருங்கன்னு சொல்லி அவங்கக்கிட்ட பேசிகிட்டு இருக்கேன். அப்போ அவங்க வந்து என்கிட்ட சொல்கிறாங்க, எனக்கு நிற்கிற வராகி செஞ்சு தருவீங்களான்னு கேட்குறாங்க. நான் எப்படிம்மா இருப்பாங்கன்னு கேட்குறேன். அவங்க ஒரு வராகியை தேடி ஃபோட்டோ எடுத்துக்கிட்டு இருக்காங்க. நான் இப்போது ஃபேஸ்புக்கில் ஒன்று பார்த்தேம்மா, அதை உங்களுக்கு காட்டுறேன்னு சொல்லிட்டு, ரொம்ப வித்தியாசமாக இருந்தாங்கம்மான்னு சொல்லிட்டு இந்த வீடியோவை காட்டுறேன். இவர் எங்கள் குருஜி தான்றாங்க. அம்பாள் எப்படி கொண்டு வந்து கனெக்ட் பண்ணா பாருங்க.